ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்குன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? பாப்பா வந்து சும்மா கலாய்ச்சேன். ஏன்னா வீட்டுக்கு பின்னாடிலாம் இங்கெல்லாம் பேய் இருக்கிறது உண்மை, நான் நிறைய டைம் பார்த்துருக்குறேன்னா, அதனால் பாப்பாவை வந்து சும்மா காமெடிக்கு பண்ணினேன். அவள் கொஞ்சம் சின்ன பொண்ணு தானே, அதனால் அழுதுட்டா. அதை நிறைய பேர் கொஞ்சம் காமெடியாக பேசியிருந்தாங்க. ஒரு சில பேர் சிஸ்டர் அந்த மாதிரி பாப்பாவை பதட்ட வைக்க வேண்டாம், அவளை பயங்காட்ட வேண்டாம்லாம் சொல்லியிருந்தீங்க. ஓகே, thank you. இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு என்னமோ அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. சும்மா நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போதே அவள் அழுதுட்டாளா, அதனால் அதை ஒரு ஷார்ட் வீடியோவாக எடுத்து போடலாமேன்ட்டு போட்டோம். அதுக்கு மறுநாள் நேற்றுக்கு ஏன் வீடியோ போட முடியலன்னா, நான் வந்து லாங் வீடியோ எதுவுமே ஷூட் பண்ணல. ஏன்னா அன்றைக்கி கஞ்சி தான் சாப்பிட்டாங்களா, அன்றைக்கி எடுக்கிற வீடியோ தான் மறுநாள் அப்லோட் பண்ணுவேன், அதனால் பண்ணலை. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா 2 சமையல் வீடியோ வரும். ஒன்று வந்து முட்டை குழம்பு, இன்னொன்று வந்து வீட்டுக்கு பின்னாடி ஒரு புல் மாதிரி இருக்கிற ஒரு கீரை, அது கூட வந்து சின்ன சின்ன குட்டி இறால் மீன்லாம் போட்டு சமைப்பாங்க. டேஸ்ட்டு உண்மைக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். அந்த வீடியோ 2 வீடியோ பார்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் பாப்பா வீடு வாசல் கொஞ்சம் சுத்தம் பண்ண வீடியோ, அந்த மாதிரி நிறைய வீடியோங்களை நம்ம வந்து மிஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். உண்மைக்குமே வீடியோ நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இது வந்து முந்தானாத்து சாயங்காலம் எடுத்த வீடியோ. சின்ன பாப்பா வந்து வெளியில் எனக்கு கொஞ்சம் கூட்டிக்கிட்டு இருக்கா. எப்போதுமே சமையல் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 2 நாள்கிட்ட நம்ம விலைக்கு வாங்கிட்டு வந்த விறகு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து போடுவாங்களா, அதனால் அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு தான் பாப்பா வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுவாள். பெரிய பாப்பா வந்து இப்போ கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறா. பெரிய பாப்பா என்றைக்கு சைக்கிள் ஓட்டி பழகுனாலோ அன்னையிலேருந்தே உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் யார் பெரியவங்களாக இருக்கட்டும் இல்லை நானாக இருந்தாலுமே சரி, எந்த ஒரு வேலை சொன்னாலுமே செய்வா. இப்போ அம்மாவுக்கு வந்து மஞ்சள் மசாலா சாமான் வாங்க போகிறா. இப்போ ஓரளவு நல்ல சைக்கிள் ஓட்டி பழகுனதுக்கு பிறகு தங்கச்சியுமே சின்ன பாப்பாவுமே டியூஷன்லாம் சைக்கிள் கூட்டிகிட்டு போகிறா. அதனால் கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக வேலை பார்க்குறா. இப்போ வந்து சின்ன பாப்பா வந்து வீடு வாசல் எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு இருக்கிறா. எப்போதும் போல தான் இடத்த எல்லாத்தையுமே நல்லா மொழுகிட்டேன். காலையிலே சாம்பல் எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒலை வச்சுருக்கிறேன். ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்தில் ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பாப்பா எனக்கு உருளைக்கிழங்குக்கு வந்து தோல் சீவி கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். நான் இப்போ தான் மசாலாக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பானை தண்ணி வச்சுருக்கிறேன். பாப்பா எல்லாமே இடத்த கீழே நான் காலையில் எழுந்தோடனே மொழுகுவேன். பாப்பா கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணால் நல்லா இருக்குங்களா. அம்மா அங்கே பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்கி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி கிளைமேட் இப்படி தான் இருக்குது. இப்போ ஒலை எல்லாமே கொதிச்சு சாப்பாடு எல்லாமே சாதம் வெந்துருச்சு, வடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அடுப்பில் வந்து முட்டையும் உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கிறேன். இது வந்து முட்டை குழம்புக்காக வேண்டி. ஒடிசா ஸ்டைலில் எப்படி முட்டை குழம்பு வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்த கீரையுமே கருவாடு போட்டு குழம்பு வைப்பேன், அதையுமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். உண்மைக்குமே வீடியோ நல்லாயிருக்கும். முட்டையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். முட்டையும் உருளைக்கிழங்கும் வெந்ததுக்கு பிறகு பாப்பாவும் நானும் சேர்ந்து முட்டையில் உள்ள தோடை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா, முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி தான் இங்கே ஒடிசாலலாம் குழம்பு வைப்பாங்க. அதனால் முட்டை எல்லாமே இப்போ வெந்துருச்சு. வெந்ததுக்கு பிறகு நானும் பாப்பாவும் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணதுக்கு பிறகு முட்டையை வந்து பொரிக்கிறதுக்காக வேண்டி அடுப்பில் போட்டிருக்கிறேன். நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா கோல்டன் கலரில் ரெண்டு பக்கமும் நாலு பக்கமாக நல்லா ஃப்ரை பண்ணி வரணும். 5 முட்டை வாங்கிட்டு வந்தோம்.
முட்டை எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு எப்போதும் போல தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டி மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, சிக்கன் மசாலா, ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் போட்டிருக்கிறேன். மசாலா ஆல்ரெடி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா எண்ணெயும் தண்ணியும் மசாலாவும் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அதனால் இப்போ நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்தால் தான் இங்கே உள்ள குழம்புங்கள் எல்லாமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து எவ்வளோ தான் குழம்பு டேஸ்ட்டாக வச்சாலுமேவும் சாப்பாடோடு ஊற்றி சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாய் சாப்பாடு ஒரு கைட்டு குழம்புல கைட்டு எடுத்து சாப்பிட்றது தான் இங்கே உள்ள குழம்புல வந்து டேஸ்ட் இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெய் மசாலா எல்லாமே நல்லா தனித்தனியாக ஃப்ரை ஆயிடுச்சிங்களா? இதுக்கு மேலே நம்ம பொரிச்சு வச்ச முட்டையும் உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் 4 முட்டை தான் இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். ஒரு முட்டையை எடுத்து கட் பண்ணி லைட்டாக உப்பு, மஞ்சள் பொடி, சாரி வத்தப்பொடி இது எல்லாமே போட்டு சின்ன பாப்பாவும் பெரிய பாப்பாவும் பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாளுங்க. அது போக மீதி 4 முட்டை மட்டும் இருந்துச்சு. நாங்கள் 3 பேர் தானே இல்லைங்களா, அதனால் இப்போ ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா வேணுங்கிற அளவுக்கு மட்டும் நமக்கு தண்ணி போதும். அதிகமாக அங்கே தண்ணிலாம் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்கங்க. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்ட பிறகு ஃபைனலாக இறக்கும்போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வீட்டுக்கு பின்னாடி சாப்பிட போகும்போது பார்க்கலாங்களா? ஏன் வீட்டுக்கு பின்னாடி சாப்பிட்றோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். முட்டை குழம்பு வச்சதுக்கு பிறகு இந்த கருவாடு விற்றுக்கிட்டு இருந்தாங்க, விலைக்கு வாங்கினேன். பெரிய பாப்பாவுக்கு இந்த கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து பூண்டு முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு பூண்டும் வத்தலும் பச்சை மிளகா இருந்தாலுமே போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பச்சை மிளகா இல்லைன்னு வத்தல் மட்டும் போட்டு இப்படி பிசைஞ்சு சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு நாங்கள் 2 பேருமே முடித்ததுக்கு பிறகு வீட்டுக்கு பின்னாடி அந்த வயலில் வந்து விளையும் பார்த்திங்களா, இங்கெல்லாம் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி கீரை கிடைக்குங்க. மழை டயத்தில் மழைக்கான கீரையும், வெயில் டயத்தில் வெயிலுக்கான கீரையும், பனிக்காலத்தில் பனிக்கான கீரையுமே அந்தந்த டயத்தை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம்தான், அடுத்த வருஷம் வரைக்குமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இது வந்து பாப்பா வீடியோ எடுக்கிறது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு சரி பாட்டிக்கு கொடுத்த கீரையுமே வீடியோ எடுன்னு சொன்னேன். பாட்டிக்கு கொடுத்ததை பாட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இவ்வளோ இருக்குது. இதில் வந்து க்ளீன் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சமாயிரும். பாட்டி அதுக்கப்புறம் எனக்கு காணாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்தேன். இப்போ உருவுற பார்த்தீங்களா, இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கிறத தூக்கி தூர போட்டணும். முனையில் உள்ளது எல்லாத்தையுமே பிச்சு எடுத்து போடணும். இதை கூட கருவாடு, நத்தை இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஆனால் அம்மா வந்து போன வருஷம்லாம் நத்தை எடுக்க போனாங்க, இந்த வருஷம் போகலை. அப்படி ஒரு வேளை போனாங்க அப்படின்னா நம்மளுமே நத்தை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது எல்லாத்தையுமே போடலாம்.
இப்போ இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சாயங்காலம் ஒரு இதில் பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டேன், ஒரு கவரில். பனியில் போய் இருக்கட்டும், நல்லாயிருக்கும்னு. இன்றைக்கி காலையில் உப்புமாக்காக வேண்டி கடுகு வத்தல் இதெல்லாம் போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே எங்களுக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா உப்புமா தான். ரவை வாங்கிட்டு வர சொன்னேன். ரவை இல்லைன்னு பாப்பா சேமியா வாங்கிட்டு வந்தா. இங்கே உள்ள சேமியா நல்லாவே இருக்காதுங்க. இருந்தாலும் என்ன செய்ய, அதானே இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ ஒலைய வச்சுருக்கிறேன், பார்க்கலாம். சாதம் எல்லாமே வடித்ததுக்கு பிறகு மசாலா எல்லாமே ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இது வந்து அந்த கருவாடும் அந்த கீரையும் போட்டு வைக்கிற குழம்புக்கானது. இது வந்து எப்படி செய்யணும் பார்த்தீங்கன்னா, ஜீரகம், கடுகு, வெங்காயம், கொஞ்சோண்டு மட்டும் பூண்டு மட்டும் போய் மசாலா அரைச்சிட்டு வந்து வத்தப்பொடியும் மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். வெங்காயம் சாரி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டையும் மட்டும் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணியில் வைக்கும்போது இன்னும் நல்லா ஃப்ரை ஆயிரும், ஓரளவு வெந்துருங்க. அது எல்லாமே வெந்ததுக்கு பிறகு நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கருவாடு அப்புறம் கீரையும் லாஸ்ட்டில் போட்டு இறக்கிறலாம். உண்மைக்குமே குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கருவாடு போட்டு அதையுமே ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு தண்ணி எல்லாமே கொதிச்சு வந்ததுக்கு பிறகு கீரை அலசி போட்டிருக்கிறேன். நேற்றுக்கே பறிச்சாச்சு கீரை. பனி நேரங்கிறதுனால ஒன்றுமே செய்யாதுங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு கிளறி விட்டதுக்கப்புறமேட்டு ஒரு 2 செகண்ட் கொதி வந்தோடனே இறக்கி விட்டுற வேண்டியதான். குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்து சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க. முன்னாடிலாம் நான் சாப்பிட்டதில்ல. இப்போ இங்கே வந்து 3 வருஷம் ஆகுதுங்க இல்லையா, 3 வருஷத்துலேயுமே இந்த கீரை சாப்பிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் எப்பமாச்சும் ஒரு டைம் மட்டும் சாப்பிடுவேன். ஆனால் அந்தந்த சீசனை விட்டாச்சுன்னா மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நானுமே அடிக்கடி பிடுங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து வீடு வாசல் எல்லாமே சாப்பாடு ஆக்குனதுக்கு பிறகு தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன், குடிக்கிறதுக்காக வேண்டி தான். பெரிய பாப்பா வந்து வீட்டுக்கு வெளியில் கூட்டிக்கிட்டு இருக்கிறா. நான் இப்போ இந்த வீடியோ எடுத்ததுக்கு பிறகு வீட்டுக்கு பின்னாடி சாதம் கொண்டுட்டு போகணும், சாப்பிடும்போது காட்டுறேன். இப்போ வீட்டுக்கு பின்னாடி சாப்பிட்றதுக்காக வேண்டி வந்துட்டோம். இப்போ ஏன் நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி சாப்பிட்றோன்னா, கதை பேசிக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி உட்காந்து அந்த காத்தோட்டத்தில் சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே நல்லா இருக்குங்க. அதனால் வீட்டுக்கு பின்னாடி கொண்டுட்டு வந்திருக்கிறோம். அந்த குட்டி குட்டி கருவாடு, கூனி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த கீரை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் 3 பேர் மிட்டுக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்ணும். பாய், நாளைக்கு லாங் வீடியோவில் பார்க்கலாம்.